ஓம் நம சிவாய. வெள்ளிக்கிழமை நாடி இடது. அப்போ இடது நாடி மூக்குத்துவாரம் வந்து காலையில் சூரிய உதயத்தில், சூரிய உதயத்துக்கு முன் பின் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் டிஃப்ரெண்ட் இருக்கலாம். அற்புதமான நாடி, சௌபாக்கியமான நாடி, பண வரவை அதிகப்படுத்தும் நாடி, வசதி வாய்ப்பை அதிகப்படுத்தும் நாடி, மகிழ்ச்சியை தருகின்ற நாடி, வெண்மையான நாடின்னு சொல்லுவோம். அகில பிரம்மாண்ட நாயகி ராஜராஜேஸ்வரி மதுரை மீனாட்சி அலங்கரிக்கப்பட்ட அம்மனின் தோற்றம் வெள்ளி. அஷ்டலட்சுமி லட்சுமி கடாட்சமும் வெள்ளி. வெள்ளி என்றால் வெண்மையான வெள்ளி, வைரங்கிறோம். குற்றமற்ற வைரம் வெள்ளி, குற்றமுள்ள வைரம் அல்ல. குற்றமுள்ள வைரம் வந்து எப்படின்னா உள்ளுக்குள்ளே பார்த்தா என்ன ஆகும்னா, உள்ள பாம்பு மாதிரி ஏதாவது சிம்பிள்லாம் சுழிச்சு சுழிச்சிருக்குமா. ஒரு வெள்ளி நல்ல பட்டதைட்டின வைரத்தை எடுத்து பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து பாம்பு சிம்பிளோ ஏதாவது ஒரு மாதிரி நெளிவு சுழிவாக இருந்தால் அது வந்து போட்டோம்னா தலைவலிக்கும். நமக்கு குற்றமுள்ள வைரம். குற்றம் அற்ற வைரம் நமக்கு பூஸ்ட், எல்லா சுகத்தையும் கொடுக்கும். வெள்ளி வெண்திங்கள் புதன் மூன்றும் தள்ளி இடத்தே ஆதலின் என்று சித்தன் சொல்கிறான். இது என்ன மீனிங்? வெள்ளி வெண்திங்கள் புதன் மூன்றும், வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை புதன்கிழமை எல்லாமே இடதுகளைக்கு சொந்தமானது. ஆனந்தம் கொடுக்கும், சௌபாக்கியத்தை கொடுக்கும், சுகபோகங்களை கொடுக்கும், வீடு வசதி வாய்ப்பு. ஒரு ஆணுக்கு வெள்ளி கரெக்டாக இல்லைன்னா, சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இல்லை என்றால் அவனுக்கு கல்யாணம் நடக்காது. கல்யாணம் நடக்காது, கஷ்டம் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், வண்டி வாகனம் இருக்காது, வீடு சுகங்கள் இருக்காது, ஆடம்பரங்கள் இருக்காது, துணிமணி கரெக்டாக போட்டுக்க முடியாது. எல்லாமே சுக்கிரன்தான். ஒரு பெண்ணுக்கு சுக்கிரனே ஆத்மகாரகன். பெண்ணுக்கு பெண்ணுடைய ஆத்மகாரகனான சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும். அடுத்து செவ்வாய். இந்த ரெண்டு நல்லா டியூன் பண்ணணும். ஒன்று சுக்கிரனை டியூன் பண்ணணும் நல்லா, இன்னொன்று செவ்வாயை டியூன் பண்ணணும். பெண்ணுக்கு செவ்வாயானவன் அற்புதமான, அதாவது நீங்கள் ஓரக்குள்ளே போயிடாதீங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. உள்ளுக்குள்ளே நவகிரகம் இருக்குது. ஓரையோட மின்காந்தம் அது பிரபஞ்சத்தில் நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்குது. ஒரு பெண்ணுக்குள்ள ஆண் செவ்வாய் பிளட் அதான். அப்போ பெண்ணானவள் அதிகமாக பவள மோதிரம் இந்த மாதிரி செவ்வாயோட ஆதிபத்தியத்தை எடுத்து சுக்கிரனோட ஆதிபத்தியம் வச்சுருந்தால் சுகபோகமாக இருப்பார்கள். சீக்கிரம் கல்யாணம் நடந்துடும், குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். ஆணுக்கு ஆதிபத்தியம் எது சொல்லுன்னா குரு பகவானை நல்லா பிடிச்சிக்கணும். குரு பகவானை நல்லா பிடிச்சிட்டா ஆணுடைய ஆதிபத்தியம் நன்றாக இருக்கும். இது வந்து மறைமுகமான ரோல், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஜீவகாந்த ரோல்.
சுக்கிரன் நல்லா வச்சுக்கணும். சுக்கிரனா மனைவிட்ட சண்டை கட்டினா சுக்கிரன் போச்சு. மனைவிட்ட சண்டை கட்டினீங்கன்னா சுக்கராதிபத்தியம் போயிடும். அப்போ மனைவி என்பவள் சுக்கிரன் ஜீவகாந்தம். வெள்ளி போட்டால் சுக்கிரன் வரும், பணம் வரும். பணத்தை தடவிட்டே இருந்த ஓம் ஸ்ரீம் மனசில் நினச்சி பணத்தை எண்ணிக்கிட்டே இருங்க, பணம் வந்துகிட்டே இருக்கும். ஓம் ஸ்ரீம் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். பணத்தை நினச்சிக்கிட்டே இருக்கணும், எண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது. அந்த காலத்தில் மச்சமுனி சாஸ்திரா, மச்சமுனி என்ன பண்ணியிருக்கார், செல்வத்தை பெருக்குவதற்கு என்ன சொல்கிறாருன்னா, இசக்கியம்மன், திருநெல்வேலி மாவட்டத்தில் இசக்கியம்மன் தரமாட்டாங்க. இசக்கியம்மன் வந்து ஒரு குழந்தைய கையில் வச்சுருப்பான் அழகாக. அது பார்த்திங்கன்னா இசக்கியம்மனை எதுக்குன்னு கேட்பாங்க திருநெல்வேலி மாவட்டத்தில். ஆதிகால ரெண்டாயிரம் வருஷம் பழமையான அம்மன். அந்த அம்மனை வழிபட்டு அந்த சிலையை செஞ்சு வழிபட்டு அதற்கடியில் பொன் ஆவரணங்கள்லாம் வைத்து பணத்தையெல்லாம் வச்சு நாற்பத்தெட்டு நாள் பணமிசைக்கி உடம்பிசைக்கி மனமிசைக்கின்னு சொல்லி மந்திரங்களை உச்சாடனம் பண்ணால் எல்லாம் வருங்கிறது மச்சமுனி எழுதியிருக்கார் பெருநூலில். அப்போது சுக்கிரன் என்பவன் ஸ்ரீரங்கத்தின் ரங்கநாதன் சுக்கிரன். ஒருத்தருக்கு திருமணம் ஆகலைன்னு ஸ்ரீரங்கம் போயிட்டு வா திருமணம் ஆயிருமென்னா, சுக்கிரனுடைய அந்த கிரகத்தின் ஆற்றல் எங்கே இருக்குன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்குது, மதுரை மீனாட்சி கட்டிருக்கு, ராஜராஜேஸ்வரி இருக்குது, வெள்ளியில் இருக்குது, அஷ்டலட்சுமியில் இருக்குது, இடது கலையில் இருக்குது. அப்போ இடது கலை இயங்கணுங்கிறது ரூல். இடதுகளை இயக்கி மனசு பூரா செல்வத்தில் வச்சா கண்டிப்பாக வந்துடும். இடதுகளை இயக்கி மனசை பூரா பணத்தில் வச்சா பணம் வந்துடும். இடதுகளை இயக்கி வண்டி வாகனம் கிடைக்கணும்னு நல்லா ஃபீல் பண்ணிக்கிட்டே இருங்க, கொஞ்ச நாள் வண்டி வாகனத்துக்குரிய வழிகள் உருவாகும். இடதுகளையிலே வீடு கட்ட வேண்டும், வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே இருங்க, வீடு சுத்தமாக கட்டப்படும், செல்வச்செழிப்பு. இடதுகளையில் இயக்கி துணி ஆபரணங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும்னு நினச்சி இடதுகளையில் ஃபீல் பண்ணிட்டு அந்த தொழில் புரிகிறவங்க இடதுகளையில் வந்து சுக்கிரனாதிபதி வச்சு தொழில் வியாபாரம் நடக்குதுன்னு சுக்கிரனையும் புதனையும் சேர்த்தி பண்ணுங்க. புதன் என்றால் வாடிக்கையாளர், சுக்கிரன் என்றால் துணிமணி. வாடிக்கையாளர் வந்துகிட்டே இருப்போம். புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த டியூன் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ இடதுகளை தானே ரெண்டு நாளும் பண்ணிக்கிட்டே இருங்க, அந்த பிஸ்னஸ் நல்லா போகும். சுக்கிரன் என்றால் துணிமணி, சுக்கிரன் என்றால் இனிப்பு பண்டங்கள். அதனால் சுக்கிரனாதிபத்தியம் அதிகமாக இருந்தால் சுகர் வருதுங்கிறாங்க. அப்போ நல்லது சாப்பிட்டுக்கணும், இனிப்பு பண்டங்கள். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சுக்கிரன் ஆதிபத்தியத்தை இது பண்ணுறது. அந்த சுக்கிரனோட காரகத்துவம் படிச்சுக்குங்க, எங்கெங்கே இருக்குன்னு படிச்சுங்க, ஒரு அவுட்லைன் இது. இப்போ இடதுகளை பயிற்சி நான் முழுமையான ஒரு பயிற்சியாக நான் பண்ணி காமிக்கிறேன், சரிங்களா? ஓகே, பாருங்கள், இடது மூக்கு சுவாசம் ஃபஸ்ட் காலையில் வந்தோடனே எப்படி ஒரு ஒரு செட்டாக பயிற்சி எப்படின்னு பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, எல்லாம் மூணு அஞ்சுன்னு இருக்கும், பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அஞ்சுன்னு. ஓகே, இதுலேயே எவ்வளோ ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுற பாருங்க. கரெக்டாக கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிக்கிறேன். ப்ரீத் அவுட் இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன், உட்காந்துக்கிறேன். ஓகே, ரிலாக்ஸ் பண்ணிட்டாலே போதும், மூச்சு நல்லா கரெக்டாகிடும். இப்போ வந்து க்ளீனிங் பண்ணுறேன். ரெண்டையும் இழுக்கிறத ரெண்டாக இழுக்கிற மாதிரி, மூணாக இழுத்துட்டா அழுத்தம் கொடுத்து வெளியே விட்றேன். பிரேக்கை பிரேக் கொடுத்து முன்னாடி போகலை, பிரேக்லேருந்து எடுக்கிறேன், நிறுத்திட்டேன். புரியுதுங்களா? அதுக்காக இப்படி விட்டல்ல, ரெடினஸ் வந்தோடனே நிறுத்திக்கிறேன். அடுத்து பாருங்கள், க்ளீன் பண்ணுறேன். அதான் ரெண்டு மூ ரெண்டாவும் மூணாவும் அவங்கவுங்க இஷ்டம் தான். ரெண்டுங்களா சில பேர் மூணு, ஒன்றாவும் பண்ணலாம். பண்ணி முடிச்சிட்டேன். ஓகே பாருங்கள், கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிக்கிறேன். லங்ஸ்க்குள்ளே ஆனந்தம், லங்ஸில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், என்னோடய பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சு. என்ன வேணுமோ ஒன்றை மட்டும் நினைக்கணும், அதை மட்டும் அச்சீவ் பண்ணணும். போயிடுச்சு, நெகட்டிவ்லாம் போயிடுச்சு. உடம்புல இருக்க நெ எதாவது பிரச்சனை இருந்தால் போயிடுச்சு. என்னை விட்டு அதாவது ஒரு இப்போ வந்து நமக்கு ஸ்கின்ல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா போயிடுச்சு. அது பூரா ஒளிமயமாக இருக்குது, ஒளி கொடுக்குது, ஒரு வயலட் கொடுக்குது, ஸ்கின் பூரா பள பளங்குது, பிரச்சனை போயிடுச்சு, டிஸப்பியர் ஆயிடுச்சு. இப்படி பண்ணலாம். Hold, feel.
மாற்றி மாற்றி பண்ணி க்ளீன் பண்ணுறேன். இப்போ நான் நாடிக்கு வரலாம். இடதுகளை இதுதான் பொதுவாக பண்ணுறது. ஓகே, இப்போ இடதுகளையில் மாற்றிடுறேன். வலதுகளை இயங்குனா அதுலேயே பண்ணுங்கள். மாற்றிட்டு இல்லை மாற்றிட்டு பண்ணணுன்னா மாற்றிட்டு பண்ணுங்கள், தப்பு இல்லை. மா வலதுகளை இயங்குனா, வெள்ளிக்கிழமை வலதுகளை இயங்குனா உடனே நெகட்டிவ் அந்த ரூல் இருக்குது. வல அவங்க தெரியாதவங்களுக்கு அது ரூல், தெரிஞ்ச சரணாடி இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே, என்ன பண்ணலாம்? அதே நாடி மாறலைன்னு கவலைப்படக்கூடாது. எண்ணங்கள் மூச்சு ஒரே மாதிரி இருந்தால் அது நடந்தே தரும். அதில் இழுத்து ஆனந்தப்பட்டு என்ன பண்ணுறேன், இப்போ இது இது ஓடுது, இடதுகளை ஓடலை பாருங்க, பாதியாக அடைச்சிக்கிறேன், வச்சாலே போதும். இது நல்லா அழுத்திட்டு இழுக்கிறேன், ஏன்னா இதுதான் உயிர் நாடியாக இருக்குது. இப்போ வலதுகளை வெள்ளிக்கிழமை எங்கிறவங்களுக்கு இப்படி இழுத்து இப்படி விட்டே பழக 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 மாறிடும். ஓகே, நமக்கு வெள்ளிக்கிழமை நாடி இடதுகளை மாற்றிட்டேன், பண்ணுறேன், பிடிச்சி விட்றேன். பிடிக்கும்போது விடும்போது சைன்னு போகும். வயிற்று அப்படியே அப்படி உள்நோக்கி அமுத்துறேன், வெளியே வருது. இதில் அஞ்சு பண்ணிட்டேன் பாருங்கள். இப்படியே பதினஞ்சில் பதினஞ்சு கூட பண்ணலாம், எனர்ஜி கெடுத்துக்கும். அப்புறம் நம்ம வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் பண்ணி நம்ம எவ்வளோ டைம் ஹோல்டு பண்ணுறோம், முப்பத்தஞ்சு செகண்டுக்கு மேலே ஹோல்டு பண்ணுறோம். ஓகே, நான் ஓகேன்ட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸேஷன் மூமெண்ட் கொடுக்குறக்காக அப்படி பண்ணுறேன். உள் மூச்சு நெல் குத்துற மாதிரி போகுது, உலக்க மேலே போகுது. அந்த ஃபீல் மூச்சு அப்படி இழுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறேன். பன்னெண்டங்களும் உள்ளே, பன்னெண்டங்களும் வெளியே. ஒரு வெளியே எவ்வளோ போகுதோ அவ்வளோ உள்ளே போச்சுன்னா நம்ம பரிபூர்ணமாக இருக்கணும். வெளியே பயங்கரமாக போச்சு, ஈக்குவலாக பண்ணிட்டேன். வேலை அதிகமாக செஞ்சுட்டேன், ரெஸ்ட்டை ஈக்குவல் பண்ணிட்டேன். புரியுதுங்களா? எதாக இருந்தாலும் நமக்கு தகுந்த மாதிரி இது ஈக்குவல் பண்ணிட்டா நம்மளோட லைஃப் நல்லாயிருக்கும். எப்பயுமே அதை புரிஞ்சுக்கங்க. வெள்ளி என்றால் பணம், ஃபீல் பண்ணிக்கலாம். லெஃப்ட் நாடியில், சுகமான நாடியில் ஃபீல் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமையில் வெளியில் நெகட்டிவான ஓரையில் அது என்ன ஓரைன்னு பார்த்துட்டு உயிர் நாடிப்படி பிரீத் பண்ணி நல்லது பண்ணணும்னு நினச்சா அந்த உயிர் நாடியில் ஃபீல் பண்ணி நல்லதுன்னு நினச்சா நல்லது நடக்கும். நம்ம மூச்சு தான் முக்கியம். மூச்சுக்குள்ள எண்ணங்களை செலுத்த பயிற்சி எடுக்க ஓரை ஓரையே வேலை செய்யாது. நாள் மூச்சுக்குள்ளே அடக்கம். அதனால் பயப்பட வேணாம். ஓகே, ரெஸ்ட் பண்ணிவிட்டு சின் முத்திரை வச்சுக்கிறேன். வெள்ளிக்கிழமை முத்திரா இப்படி வச்சுக்கலாம், ஹீல் பண்ணலாம். கொஞ்சம் நேரம் இப்படியே ஹீல் பண்ணிட்டே இருக்கலாம். எதை? இந்த கட்டை வரல ஒரு ஒளி இறங்குது. என்ன வெள்ளின்னா என்ன? வெண்மையான ஒளி, பிரகாசமான ஒளி. வெள்ளினா வெண்மை. அழகாக நினச்சிக்க, வெண்மையான ஒளி இறங்குற மாதிரி நினச்சிக்கலாம். தண்ணிக்குள்ளே வச்சு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு வெள்ளியோட எனர்ஜி ஒரு பரிபூர்ணமாக இறங்குது. ப்ரீத் பண்ணுற வெள்ளியோட டயத்தில் வெள்ளி ஓரையில் போகுது, எனர்ஜி வெண்மையாக போகுதுன்னு நினைக்கலாம். சரிங்களா? கட்ட வரல. இன்னொன்றும் பண்ணலாம். எப்படின்னா நல்ல தண்ணியை டம்ளரில் வச்சு உள்ளே வச்சுட்டு நன்னி தண்ணியை நிறச்சிக்கணும். உள்ளே நல்லா இது பண்ணிவிட்டு தண்ணியை நிறச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டே இருங்க. அந்த டயத்தில் தண்ணி வெளியே வரும். அது ரொம்ப ஹையர் அண்ட் எஜு இது மெடிடேஷன். தண்ணி அப்படியே வெளியே வந்து ஒழுகும். அப்படின்னா என்ன? பிராணன் இதில் செலுத்துகிறோன்னு அர்த்தம். மைண்டு இதில் செலுத்தும் போது எனர்ஜி உள்ளே இறங்கணுன்னே இது விரிவடையும். அப்புறம் அடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த தண்ணி குடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம கை தானே, வலது கை யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த மாதிரியும் பண்ணலாம். வெள்ளி என்னென்னா மொச்சை. மொச்சை வந்து சில பேர் கேஸ் பிடிச்சுன்னா நல்லா தண்ணி எடுத்துகிட்டு ரசம் வச்சு குடிச்சிக்கலாம். முன்னத்து நாளே என்ன பண்ணிக்கலாம், ஊற வச்சுட்டு அடுத்த நாள் என்ன பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அது வேணாம், அந்த தண்ணி எடுத்துட்டாலே சத்து வந்துடும். சரிங்களா? வெள்ளி வெள்ளிக்கிழமைங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ அனுகிரகமான மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ அவ்வளோக்குள்ள எவ்வளோக்கு எவ்வளோ ப பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்கிறது, பணத்தை பற்றி சிந்திக்கிறது, வண்டி வாகனத்தை சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ வெள்ளி யார்கிட்ட இல்லைன்னா வண்டி வாகனத்தை சுத்தமாக வச்சுருக்கவங்க வெள்ளி இருக்காது. ஏன்னா அங்கே பூரா வந்து டஸ்ட் பிடிச்சிருந்தான். வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். சரியா? வண்டி வாகனத்தை சுத்தமாக வச்சுக்கணும், க்ளீன் பண்ணிட்டே இருக்கணும் வண்டி வாகனத்தை. எதெல்லாம் நாம் சௌக நல்ல துணி போடணும், கலர்ஃபுல்லாக துணி போடுறது, சினிமா துறைங்கிறது வெள்ளி. சினி நல்ல க நல்ல பாடல்கள் கேட்குறது, மகிழ்ச்சிகரமான ஆடம்பரமான அத்தனை வகையான சுகபோகங்களும் வெள்ளியே. அந்த சுகபோகம் எக்ஸ்ட்ரீமானாலும் வெள்ளி நம்மளை என்ன பண்ணுது, படுத்துது. எக்ஸ்ட்ரீம் ஆகக்கூடாது. சரியா? ஓகே. அதனால் வெள்ளியை வந்து அஷ்டலட்சுமியாக ஆனந்தமாக எனக்கு இது நன்மை பயக்குதுன்னு ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா மற்றவங்களுக்கு தானம் பண்ணுங்கள். ஓகே, பண்ணிவிட்டு நிதானமாக உட்காந்துட்டு மூச்சு போகுது, மூச்சு வருது, மூச்சு போகுது, மூச்சு வருது. மூச்சு வெண்மையாக போகுது, வெண்மையாக வருது. ஒரே மாதிரி நினைக்கலாம். வெள்ளியை பற்றி ஃபீல் பண்ணலாம், வெண்மையை பற்றி ஃபீல் பண்ணலாம், துணியை பற்றி ஃபீல் பண்ணலாம், கலர்ஃபுல்லாக நினைக்கலாம். வெள்ளிங்கிறது இதய சக்கரத்தில் வருது, கரெக்டாக? அப்போ சக்கரத்தில் இதய சக்கரம். இதய சக்கரத்துக்கு என்ன கலர்? புதனோட ஆதிபத்தியமான க்ரீன் கலர். புதன் இது, சக்கரத்துக்கு சுக்கிரன் இது, புதன் இது. அப்போ சக்கரம் வந்து க்ரீன் கலரில் இருக்குது. உடனே க்ரீன் கலரில் சக்கரம் புதனோட இந்த சுக்கிரனோட ஆதிபத்தியத்தை நினச்சி புதனையும் நினைக்கலாம். ஏன்னா ரெண்டு நண்பர்கள். இங்கேயே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம். இதயம், அன்பு, கருணை அத்தனையும் இதய சக்கரா க்ரீன் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படியே இங்கே போயிடுச்சு மூச்சு. அதே மாதிரி பின்னாடி, இதுக்கு பின்னாடி தானே சக்கரை, இதய சக்கரம் இருக்குது. இழுத்து ஹோல்டு பண்ணுறேன், பின்னாடி இருக்கிறது ஃபீல் பண்ணிக்கிறேன். இப்படியே பண்ணிகிட்டு இருந்து கொஞ்ச நேரம் அங்கே போய் போகிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறேன். முதுகு தண்டில் பேக் சைடு, இதய சக்கரத்துக்கு பேக் சைடில் நினைக்கிறேன். ஃப்ரண்ட் சைடு வழியாக எல்லாம் வருது, அப்படியே பரிபூர்ணமாக இருக்குது. மூச்சு உள்ளே போகிறது வெளியே போகிறது கவனிக்குது. ஆனால் இங்கே தான் கதாகதம் பண்ணுது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டே கொஞ்சம் நேரம் ஒரு டுவென் எவ்வளோ நிமிஷமோ, இப்போ twen twelve minutes twenty five minutes breath breathing பண்ணுங்கள். மூச்சை கவனிங்க. மூச்சு எங்கே செலுத்தணுமோ அங்கே செலுத்துங்க. ஹார்ட்டுக்கு செலுத்தினா ஹார்ட் செலுத்தினா, லங்ஸுக்கு செலுத்தினா லங்ஸ் செலுத்தினா, செலுத்த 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 ஆற்றல் பெருகும். ஆற்றல் வந்தோடனே ஒரு மின்காந்த உற்பத்தி ஆகும். இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மின்காந்த உற்பத்தி ஆகும். அசைவு கூட கொடுத்துக்கலாம். இழுக்கும்போது ஒரு பின்னோக்கி போகிறேன், இழுத்து அங்கே ஹோல்டு பண்ணி நிற்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அப்படி போகிறேன். அதை மட்டும் அதுவாக போகிறத கவனிக்கிறேன். ரொம்ப வந்து அதை ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, அதுவாக போகுது. அஜபம் அகில பிரம்மாண்ட நாயகி, அவள் உள்ள சக்தியை கொடுக்குறான், அவள் தான் இயக்கிறா, எல்லா தசை மண்டலத்தையும் அவளே இயக்குகிறாள்.